கும்பகோணத்தில் குளங்களில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீர் நிரப்ப வலியுறுத்தி குளத்தில் இறங்கி தேசிய கொடியுடன் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, மீட்டிடு, மீட்டிடு, குளங்களை மீட்டிடு.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஆயிகுளத்தில் கும்பகோணத்தை சுற்றியுள்ள குளம் மற்றும் கோயில் குளங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீர் நிரப்ப வலியுறுத்தி குளங்களில் நீர் எடுத்து வந்து குளத்தில் கொட்டி கைகளில் தேசிய கொடியுடன் விவசாயிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள், காவிரியில் கரைபுரண்டு தண்ணீர் ஒடியும் குளங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்கவில்லை. இதில் நீர்வள ஆதாரத்துறை நீர் மேலாண்மை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், அது மட்டுமில்லாமல் இந்து சமய அறநிலைத்துறை, நகராட்சி உள்ளிட்ட நிர்வாகங்கள் எல்லாம் குளத்தின் ஆக்கிரமிப்புகளுக்கு துணையாக இருப்பதாகவும், ஆக்கிரமிப்புகளை அகற்ற chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை எந்தவொரு ஆக்கிரமிப்பும் அகற்றப்படவில்லை எனவும், எனவே ஆக்கிரமிப்பை உடனடியாக அகற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நீர்வளத்துறையை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, மீட்டெடு, மீட்டெடு, நீர்நிலைகளை மீட்டெடு, அகற்றிடு, அகற்றிடு, ஆக்கிரமிப்புகளை அகற்றிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.